நீட் தேர்வுக்கு எதிராக Vijay திமுகவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்ததால் அதிர்ச்சியில் modi. அதாவது பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் சிறந்த முறையில் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டும் நிகழ்வை நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான Vijay ஆண்டுதோறும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்று இரண்டாம் கட்டமாக மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா சென்னை திருவான்மியூரில் நடைபெற்றது. அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட Vijay மாணவர்கள் மத்தியில் பேசினார். அப்போது ஒன்றிய அரசு அமல்படுத்திய நீட் தேர்வு தமிழக மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுவது உண்மை என தெரிவித்தார். குறிப்பாக கல்வியை மாநில பட்டியலில் இருந்து ஒன்றிய அரசு பொதுப்பட்டியலில் சேர்த்துட்டாங்க. ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் கல்விக்கு எதிரானது. மாநிலத்திற்கு ஏற்றாற் போல பாடத்திட்டம் இருக்க வேண்டும். மாநிலத்தில் படித்துவிட்டு தேசிய அளவில் தேர்வு வைத்தால் எப்படி தேர்ச்சி பெற முடியும்? நீட் தேர்வு மேல் உள்ள நம்பகத்தன்மை போய்விட்டது. இதற்கு என்னதான் தீர்வு? எனவே தமிழக சட்டமன்றத்தில் தமிழக அரசு கொண்டு வந்த நீட் விலக்கு மசோதாவிற்கு மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் என்றார் Vijay. எனவே ஒன்றிய அரசு காலதாமதம் செய்யாமல் மக்களின் உணர்வுகளை புரிந்து செயல்பட வேண்டும். பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். சிறப்பு பொதுப்பட்டியலில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை சேர்க்க வேண்டும். மாநில அரசுக்கு அதிகாரம் இருந்தாலும் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. எனவே ஒன்றிய அரசு தங்களது கட்டுப்பாட்டில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளுக்கு வேண்டுமென்றால் நீட் தேர்வு நடத்தி கொள்ளலாம் என தெரிவித்தார். அது மட்டுமில்லாமல் தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijayயின் இந்த பேச்சு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த பேச்சின் மூலம் மத்திய அரசு தனது எதிர்ப்பையும் தமிழக அரசுக்கு தனது ஆதரவையும் தெரிவித்துள்ளார் Vijay. குறிப்பாக மத்திய அரசை விமர்சிக்கும் வகையில் திமுக அரசு ஒன்றிய அரசு என கூறி வருகிறது. அதே போல Vijayயும் ஒன்றிய அரசு என கூறியுள்ளார். இதே போல நீட் தேர்வுக்கு எதிராக தமிழகத்தில் தொடங்கிய எதிர்ப்பு போராட்டம் நாடு முழுவதும் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் தமிழக சட்டமன்றத்தில் நீட் தேர்வு விலக்கு மசோதா தொடர்பாக பேசிய Vijay திமுக அரசின் மசோதாவிற்கு ஆதரவு தெரிவித்தது மட்டுமில்லாமல் உடனடியாக நீட் விலக்கு மசோதாவிற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என கூறியிருப்பது திமுகவுடன் நடிகர் Vijay கை கோர்த்துள்ளதாகவே சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் நீட் தேர்வு ரத்து சாத்தியமே என்பது குறித்து மிகவும் விளக்கமாக பேசியிருந்தார் Vijay. இதன் மூலம் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவுக்கு ஆதரவாக Vijay குரல் கொடுத்திருக்கிறார். இந்த தகவல் பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.